Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் சந்தோஷமா போச்சா? நம்ம இந்த மாதம் முழுவதும் ஒரு தலைப்பின் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். மார்க் 13:23 சொல்லியிருக்கிறபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்ற தலைப்பின் கீழே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னென்ன எச்சரிப்பின் சத்தம் இந்த வேதத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நம்ம எவ்வளவு ஈஸியா லகுவா எடுத்துக்கொண்டிருக்கிறோம்ல. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு இன்னொரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறார். லூக்கா 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். பின்பு அவர் அவர்களை நோக்கி, யாரு? இயேசுவானவர் ஜனங்களை நோக்கி, பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார். பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நம்ம நிறைய பேரு என்ன பண்றோம், பொருளாசை தான் நம்மளுக்கு ஜாஸ்தியா இருக்கு. ஒரு ஃபாதர் வந்து சொன்னாரா, நிறைய பேர் வந்து அவர்கிட்ட கன்ஃபெஷன் வருவாங்களா, பாவ மன்னிப்பு கேட்பாங்கல்ல. பாவ மன்னிப்பு கேட்கும்போது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்களா ஜனங்க. ஆனா யாருமே பொருளாசையை குறித்து யாருமே நான் இது ஆசைப்பட்டுட்டேன், இது ஆண்டவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அவர்கிட்ட கன்ஃபெஷனே பண்ணது இல்லையா. அப்பனா நம்மளையும் அறியாம அந்த பொருளாசை நமக்குள்ள இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்கிட்ட இருக்கிற அந்த பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிரு. நம்ம கிட்ட போதுன்ற ஒரு மனசு நமக்கு கண்டிப்பா தேவை. பொருளாசை யார்கிட்ட நிறைய இருக்கோ அவங்களையே அறியாம அந்த பொருளாசை அவர்களை பாவம் செய்ய தூண்டும். அவங்களையே அறியாம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை அது கொடுக்க விடாமல் அது என்ன பண்ணுமா, வேற டைரக்ஷன் கொண்டு போகுமா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிரு. நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், ஆண்டவரே வேலையை கொடுங்க வேலையை கொடுங்கன்னு சொல்லுவோம். வேலையில இன்சென்டிவ் வாங்கணும், வேலையில நிறைய காரியங்களை செய்யணும் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ஜப நேரத்தை கொடுக்கறது இல்ல, சபைக்கு போக வேண்டிய நேரத்தையும் கொடுக்கறது இல்ல. என்ன பண்றோம், பிசினஸ், வேலைகள், மற்றதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. என்ன சொல்றாரு, உன்னிடத்துல இருக்க பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிரு. இந்த திரளான ஆஸ்தி வந்து உனக்கு ஜீவனை கொடுக்காது. என்னை நம்பி என்னுடைய ரட்சிப்பை நீ பெற்றுக்கொண்டாதான் அதுதான் உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்னு சொல்றாரு. இன்னைக்கு உங்களுக்கு ஜீவன் வேணுமா, மரணம் வேணுமா? பாவம் வந்து மரணத்துக்கு நேராக கொண்டு போவோம், ரட்சிப்பு நித்திய ஜீவனுக்கு நேராக கொண்டு போவோம். உங்களுக்கு பாவம் மரணம் வேணுமா, ஜீவன் வேணுமா? உடனே எல்லாரும் என்ன நினைப்பீங்க, என்னங்க சிஸ்டர் கேள்வி, ஜீவன் தான் வேணும். ஜீவன் வேணும்னா பொருளாசையை விட்டு விலகுங்க. யார் யார் இதை சேர்த்து வைக்கலாம் அதை சேர்த்து வைக்கலாம். நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா, பாத்திர கடைக்கு போனா அவங்க வீட்டுல அதே பாத்திரம் தான் இருக்கும். ஆனா இந்த ஹேண்டில் நல்லா இருக்கு, இந்த மிக்சி நல்லா இருக்கு, இந்த இது நல்லா இருக்குன்னு ஒண்ணுக்கு நாளா வாங்குவாங்க. ஆனா எதையுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா, ஷெல்ஃப்ல தூங்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு குர்த்தியை வாங்குவாங்க, அந்த கலர் அவங்க கிட்ட இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா அதே கலர்ல 4 வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இதே கலர் இருக்கே மாத்த முடியாது, சரி பரவாயில்ல இதுவும் இருந்துட்டு போட்டோம். இதனால உங்களுக்கு என்ன இருக்கு, இருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க இழந்துதான் போறீங்க. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுடைய கண்கள் பார்க்கிறது இல்ல.
இல்லாத ஆசீர்வாதத்தை தேடி ஓடிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, பொருளாசையை விட்டு மட்டும் நீங்க இருந்தீங்கன்னா உங்ககிட்ட புதைஞ்சு இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்க கண்களுக்கு தெரியுமா? ஜாக்கிரதையா இருங்கள். இந்த பொருளாசைக்கு எச்சரிக்கையா இருக்கலாமா? ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா நீங்க எங்களுக்கு ஆண்டவரே யாத்திராகமத்துல கட்டளைகளில சொல்லியிருக்கீங்க, பிறர் பொருளை இச்சியாதிருப்பாயாக, இச்சிக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்க. இங்க ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கீங்க பொருளாசை குறித்து எச்சரிக்கையா இருன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே எங்களையும் அறியாம எவ்வளோ பொருளாசை இருக்குது ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு ஜுவல்ஸை பார்த்தா, ஒரு வீடை பார்த்தா, ஒரு காரை பார்த்தா, ஆண்டவரே ஒரு காரியங்களை பார்த்தா ஆண்டவரே எங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதம் மங்கி போடுதா, அதை காட்டிலும் பெருசா தான் ஆண்டவரே எங்களுடைய கண்கள் போய் கொண்டிருக்கிறதே. ஆண்டவரே எங்களை தயவாய் மன்னிங்க, எங்களை நீங்க தயவாய் மாற்றுங்க. ஆண்டவரே நீங்க தான் எங்க கூட இருக்கணும், நீங்க தான் எங்களை வழி நடத்தணும். இந்த பொருளாசையிலிருந்து நாங்கள் விடுபட உமக்கு உகந்த பாத்திரங்களை நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவுல ஆண்டவரே எத்தனை பேர் ஆண்டவரே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஒரு வயதான தாயார் இந்த பொருளாசையினால தானே என் குடும்பம் சீரழிந்து காணப்படுகிறது என்று அழுது கொண்டு படுத்துக் கொண்டிருக்காங்க. ஆண்டவரே என் தேவன் இந்த நேரத்திலே அவருடைய இருதயத்தை ஆண்டவரே நீர் ஆண்டவரே நீர் அந்த ரணங்களை ஆற்றுவீராக. ஒரு சமாதானம் உண்டாகட்டும், ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும். நீரே கூட இருந்து வழி நடத்துவீராக, நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளா நீர் முடித்து கொடுக்கிறதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.